வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சிகப்பு அவுள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு ஒரு உப்புமா கிண்டுவாங்க. ஸோ அது எப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட் இந்த மாதிரி நல்ல தண்ணியை தக தகன்னு கொதிக்க விட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு கலக்கி கலக்கி அந்த அவலை ஒரு கைப்பிடியோ ஒரு ஒன்றரை கைப்பிடியோ அள்ளி போடுங்க. அள்ளி போட்டோடனே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி ஆஃப் பண்ண கொஞ்சம் டைம் ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க, அது கொஞ்சம் குழஞ்சி போச்சு. குழஞ்சாலும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சட்டியை சூடாக்கிட்டு ஆயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு அதில் போட்டுக்கிடுங்க. பார்த்துக்கிடுங்க, நம்ம கடுகு நல்லா வெடித்து வருங்க. அவங்க நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமேல்ட்டு இந்த தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுங்க. அது நல்லா கிண்டினதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது கூடவே நல்லா கொஞ்சோண்டு சால்ட்டு பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம ஏற்கனவே உப்புமாக்கு நம்ம சால்ட்டு அந்த மாதிரி ரவை, நம்ம அது பேர் என்னது, அவலுக்கு நம்ம போட்டோம் பார்த்துக்கிடுங்க. அதனால் இதுக்கு கொஞ்சோண்டு போட்டு கொஞ்சோண்டு இந்த கறி மசாலா போட்டுக்கிடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அவல் உப்புமா சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். இந்த கறி மசாலா போடும்போது அது இன்னும் நல்லாயிருக்கும். இது நல்லா எல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டின அவலை உள்ளே எடுத்து தட்டிடுங்க. உள்ளே எடுத்து தட்டி நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுங்க. குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ஒரு அவல் உப்புமா நமக்கு தயார். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி வெங்காயம் பூண்டு கார குழம்பு வச்சு சாப்பிட்டேன். உண்மையிலேயே அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி.